Welcome to my channel Ravi PAVA ASTRO T V, வாழ்வின் அடையாளம்.
நம்மளுடைய மோகனூரை சேர்ந்த ரிட்டையர்ட் தாசில்தார் ஐயா வடிவேல் ஐயா அவங்க இப்போ அவங்க பாணியில் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உரையாற்றுவார். பாருங்க, கேட்கலாம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை ஆறாவது கருத்தரங்கம் காலையிலிருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்திலே பல்வேறு ஜோதிட அறிஞர்கள் தங்களுக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். எனக்கு இந்த மாலை நேரத்தில் பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய நிறுவனர் தோழர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது குலதெய்வம், எனது தாய் தந்தையர், எனது குருமார்களை வணங்கி எனக்கு தெரிந்த ஒரு ஜோதிட கருத்துக்களை உங்களிடையே பகிரலாம் என்று இருக்கிறேன். நான் இன்று இந்த பதிவிலே பேசப்போகின்ற ஜோதிட கருத்துக்கள் திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பதற்கு அதற்குண்டான சூட்சம விதிகள், அதை பற்றி தான் பேச போகிறேன். இப்போது பல்வேறு ஜோதிடர்கள் அவங்கவுங்களுக்கு தெரிந்த வகையில் ஒரு திருமண பொருத்தத்தை பார்க்குறாங்க. ஒருத்தர் ராசி பொருத்தத்தை பார்க்குறாங்க, ஒருத்தர் நட்சத்திரத்தை பொருத்தம் பார்க்குறாங்க, ஒருத்தருக்கு கட்ட பொருத்தம் பார்க்குறாங்க. இது மாதிரி பல்வேறு பொருத்தங்கள் எல்லாம் பார்க்குறாங்க. எனக்கு தெரிந்த வகையில் இந்த ஜோதிட திருமண பொருத்தத்தில் இந்த நுணுக்கங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அதனுடைய விளக்கம் உங்களுக்கு ஒன்று தெரியும். அது என்ன அப்படிங்கணும்னா, திருமணம் பொருத்தம் பார்க்கையில் லக்னம் லக்னாதிபதி எந்த விதத்திலையும் கெடக்கூடாது. அந்த ரெண்டு பாவமும் லக்னம் லக்னாதிபதி ரெண்டு பேரும் ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய பாவங்கள் தொடர்பு பெறக்கூடாது. லக்னமும் லக்னாதிபதியும் பெற்ற சார நட்சத்திரமும் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு வரக்கூடாது. இவைகள் ரெண்டு பேருமே ஆறு எட்டு பன்னெண்டுக்கு தொடர்பு போகக்கூடாது. இந்த அப்படி லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாக இருந்தால் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு சோதனை வந்தாலும் அந்த சோதனையை முறியடித்து அவர்கள் குடும்பத்தை வெற்றிகரமாக நடத்துவார்கள். அதில் வந்து எந்த விதமான ஐயக்கருத்துக்களும் இல்லை. அதே போல் திருமண பொருத்தம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெண் வீட்டாரும் சரி மாப்பிள்ளை வீட்டாரும் சரி ஒரு அஞ்சாறு ஜாதகத்தை கொண்டு கொடுத்துட்டாங்க, இதை பொருத்தம் பாருங்க அப்படின்னா நாம் எந்த ஜாதகத்தை பொருத்தம் பார்த்துக்கிறது? இந்த அஞ்சாறு ஜோதிடத்தை வச்சுக்கிட்டு பொருத்தம் பார்க்குறோம்னா கால விரயம் ஆகும். அப்போ நாம் ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னோம்னா குரு சுக்கிரன் குரு செவ்வாய் ஒரு கட்டத்தில் இருந்து அதில் சந்திரன் தொடர்பு நாடி முறையில் தொடர்பு பெற்றாலும் சரி, பராசரமனை தொடர்பு பெற்றாலும் சரி, அல்லது பொருத்தம் போடும்போது கோச்சார சந்திரன் தொடர்பு பெற்றாலும் அந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கலாம், திருமண பொருத்தம் வரும். அதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதாவது குருவும் செவ்வாயும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் பெண் ஜாதகத்தில். அதே போல் குருவும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகத்தை பொருத்தம் பார்த்தால் அந்த பொருத்தம் வரும். இது ஒன்றாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து எக்காரணத்தை கொண்டும் குடும்பாதிபதி கண்டாந்தரம் ஏறக்கூடாது. குடும்பாதிபதி கண்டாந்தரம் நட்சத்திரத்தில் ஏறினால் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் உறவு பிரிவு ஏற்பட்டு திருமண உறவு முறிவுக்கு வந்துவிடும். அதேபோல் இரண்டாம் அதிபதி என்கிற குடும்பாதிபதி லக்கணத்துக்கு ஆறு எட்டு எட்டு பன்னெண்டு கூடையவன் சாரம் பெறக்கூடாது. அப்படி சாரம் பெற்று அந்த லக்கண அந்த குடும்பாதிபதி அம்சத்தில் நீச்சம் பெறக்கூடாது. அப்படி ஒரு ஜாதகத்தை நாம் பொருத்தம் பார்த்து போட்டால் திருமண உறவு கண்டிப்பாக சரிப்பட்டு வராது. திருமணம் முறிவுக்கு கொண்டு விடும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும். அதே போல் ரெண்டில் ஒரு உச்சகரம் இருந்து அதற்கு திருமணம் பொருத்தம் பார்த்தாலும் இதே பிரச்சனை தான் வரும். கண்டாந்தர நட்சத்திரம் அல்லது அட்டமாதி நட்சத்திரம் ஏறி ஒரு திருமண பொருத்தத்தை போட்டோமானால் அதில் கணவன் மனைவிக்கும் அது சரிப்பட்டு வராது. ரெண்டாம் இடத்தில் ஒரு உச்சக்கோள் இருந்து ஒரு திருமணம் நடத்தப்பட்டால் அது அந்த திருமணம், அதாவது திருமணம் நடந்த அந்த துணைவியாரை விட்டு வேறு பொண்ணிடம் வேறு ஒரு பொண்ணிடம் பெண்ணிடம் அவருக்கு ரகசிய தொடர்பு இருக்கும் என்பது ஜோதிட பாடல்கள் வாயிலாக தெரிகிறது. ஆகவே உச்சம் பெற்ற ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்தில் இருந்து அதே ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு பெண் ஜாதகத்திலோ ஆண் ஜாதகம் இருந்து இணைத்தால் அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்புறம் இன்னொரு விதி, ராகு கேது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ராகு கேது எந்த லக்கணத்திலும் ராகு கேது இருந்து அந்த ராகு கேதுவுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதிலோ மூணு ஏழு பதினொன்றிலோ ரெண்டு பன்னெண்டிலோ சந்திரன் தொடர்பு இருக்கக்கூடாது. கோச்சாரத்திலும் அன்றைய பொருத்தம் போடும்போது கோச்சார சந்திரன் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் போடக்கூடாது. அந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் போட்டால் திருமண வாழ்வு நல்ல சுகப்படாமல் இருக்கும். அடுத்து ராகு கேதுவின் பின் பாயிண்டில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கக்கூடாது. அது என்ன பின் பாயிண்ட் அப்படின்னம்னா, ராகுவுக்கு நாலாம் இடம், கேதுவுக்கு நாலாம் இடம் தான் ஜோ ராகு கேதுவின் மையப்புள்ளி. அந்த மையப்புள்ளியில் இரண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ சுக்கிரனோ செவ்வாயோ இருந்தால் அந்த திருமணம் அந்த பொருத்தத்தை ஜாதகத்தை பொருத்தி பார்த்து பொருத்தம் சரி என்று எழுதி கொடுத்தால் அதுவும் திருமண பந்தத்தை முறிக்கக்கூட முறித்து முறித்துவிடும். ஆகவே இந்த ஜோதிட இதெல்லாம் நுணுக்கமாக பார்க்கணும். இதை நுணுக்கமாக பார்க்க தவறிட்டோம்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்ப தகராறு எல்லாம் வரும். அதே போல் அதே போல் குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டாக வரக்கூடாது. குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டாக வந்தால் அந்த குடும்பத்தில் திருமணமாகி நின்று போயிருக்கும், அல்லது சகோதரி, அத்தை, சின்னமால் உறவு தகாத திருமணம் நடந்திருக்கும். அதையும் நம்ம பார்க்கணும். குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தால் அது பரிகாச திருமணத்தை கொடுத்துவிடும். அடுத்த பாயிண்ட்டு, சந்திரனும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. சந்திரனும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தால் மாமியால் மருமகள் இணக்கமாக இருக்க முடியாது, இணங்கி வாழ மாட்டார்கள். சந்திரன் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்து அப்படி இணங்கி வாழ்ந்தால் அது மாமியார் கொடுமை மருமகளை சோகத்தை கொண்டு கொண்டு சென்றுவிடும். இப்பொழுது அடிக்கடி நம்ம தினசரி பத்திரிகை வாயிலெல்லாம் பார்க்குறோம், மாமியார் கொடுமை அதிகமாக இருந்து மருமகள் தூக்கு போட்டு இறந்து விட்டார்கள் என்ற செய்தி கூட கடந்த வாரம் ஒரு தினசரி பத்திரிகையிலே நியூஸ் வந்தது. அதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பில் உள்ள ஜாதகம்தான். சனி அல்லது சுக்கிரன் ஆறு எட்டாக இருந்தால் அது இருவர் ஜாதகத்திலும் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த பெண்ணை திருமணம் பண்ணிவிட்டால் தனியாக குடித்தனம் வச்சா நல்லது, இந்த தனியாக குடித்தனம் போனால் தான் அந்த பெண்ணு விரும்பும். அப்படி தனியாக குடித்தனம் வச்சுட்டா இவங்களுடைய வாழ்வு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிடணும். பெண் வீட்டாருக்கும் சொல்லணும், அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டாருக்கும் சொல்லணும். அப்படி நாம் சொல்லி அந்த பிரச்சனையை கொடுத்தோம்னா அவங்களுக்குள்ளே இந்த பிரச்சனையை அவங்க சும்மா சுகமாக கையாண்டு அந்த பிரச்சனையை அவங்க தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு அம்மா சந்திரனும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்து ஒரு அம்மா ஜாதகம் பார்த்து வந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது, உங்கள் பொண்ணு சமைக்கவே மாட்டாளே அப்படின்னேன். ஆமாங்க, சமைக்காமல் படுத்துருக்கிறா, என்ன சொல்லி கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னா. ஏம்மா உங்கள் வீட்லேயே இப்போ இருந்தால் கணவன் வீட்டுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தா அங்கே போய் மாமியார் மருமகளுக்கு தகராறு வருமே, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டேன். ஆமாங்க, இப்படிலாம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்குனால என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தடுமாறுறாங்க அவங்க. இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, நீங்கள் திருமணம் முடிக்கக்கூடிய மாப்பிள்ளையிலோ மருமகனிடமோ அல்லது சம்பந்திகளிடமோ இந்த விவரத்தை எடுத்து சொல்லணும். என் பெண்ணு படிக்கிற போது சமையல் கலையை சரியாக கற்றுக் கொடுக்கல, அதனால் அதனால் உங்களுக்கு எந்த மனஸ்தாபமும் வேண்டாம், போக போக அதை தெரிஞ்சுக்குவாங்க, அந்த குடும்பத்தில் அவன் நல்லபடியாக இருந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு குறையாக பேசி ஒரு துன்பத்தை மகளுக்கோ இல்லை உங்களை மாமியாருக்கோ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்து குடும்பத்துலேயும் பேசி கொடுத்துடணும். அதை இந்த ஜா ஜோதிடர் அந்த விஷயத்தை அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் விளக்கமாக சொன்னோம்னா அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி அமைப்புக்கு கவுன்சிலிங் கொடுத்து செஞ்சோம்னா கணவர் மனைவிக்குள்ளேயும் இல்லை மாமியார் மருமகளுக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் இன்னொரு ஜோ அடுத்த விதி, குரு கெட்டால் மைத்துனர் கெடுவாள். ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு வச்சிருக்கிற ஜாதகத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னோம்னா அவங்க வந்து கேட்குற கால கேள்வி என்னன்னா, என் பொண்ணை இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் பையன் நல்லா இருப்பானா, நல்லா இருப்பானா, எப்படி அவனுடைய வாழ்வு இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு பையனை வைத்திருக்கும் போது அவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது குரு ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாகவோ அல்லது குரு நீச்சமாகவோ அல்லது குருவை சனி பார்த்தாலோ அந்த மாதிரி அமைப்பில் உள்ள ஜாதகனுக்கு பெண் கொடுத்தால் அந்த மைத்துனர் வாழ்வு கெடும். மைத்துனருக்கு திருமணமே ஆகாது. அப்படியே திருமணமானாலும் வம்ச விருத்தி இருக்காது. திருமணமானாலும் கணவன் மனைவி குடும்ப விருசம் இருக்கும். இதெல்லாம் இந்த மைத்துனர் ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவங்ககிட்ட இந்த மாதிரி விஷயத்தை சொல்லி அந்த மாதிரி பொறுத்து இருந்தால் கூட அதை எடுத்து சொல்லி இந்த விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணி நல்லது. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்தாலும் பொருத்தம் போடக்கூடாது. அது எப்படிங்க மைத்துனருக்கு போய் குருவை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மைத்துனருக்கு ஏன் குருவை பார்க்குறோம்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு லக்கணம் சொல்கிறேன். இப்போ மேச லக்கணம், ஏழாம் இடம் வந்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானமாக வரும், பெண்ணுக்கு சகோதர உருவம் வரும்.
அப்போ அந்த பெண்ணுக்கு சகோதரமாக வரும்போது அந்த குரு நீச்சமாகக்கூடாது, அந்த குரு லக்கணத்துக்கு பன்னெண்டில் போகக்கூடாது. அந்த குருவை சனி பார்த்தா மா மா மைத்துனர் பிரச்சனை கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நாம் என்ன பண்ணணும்னா பொருத்தம் போடவே கூடாது. அப்படி வந்தோம்னா நம்ம தெரியாமல் என்ன பண்ணணும், பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற நீ ஒத்த பையன் வச்சுக்கிற, அதனால் இவங்களுக்கு பொண்ணை கொடுக்கறத விட நீங்கள் வேறு ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு விளக்கம் சொல்லி கொடுத்தா அவங்க அதுலேருந்து ஒரு தெளிவு இருக்கும், அவங்களும் அதுலேருந்து பார்ப்பாங்க. இது ஒரு பிரச்சனை. அப்புறம் ஒரு ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, நீச்ச சந்திரன் விருச்சகத்தில் இருந்தால் அந்த சந்திரனோடு புதன் சேர்ந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணமான உடனே திருமணமான ஆண் பெண் உறவு தகாத உறவு ஏற்படும். இது என்னோட அனுபவத்தில் பார்த்தது. கண்டிப்பாக அதையும் நீங்கள் பொருத்த பார்க்கும்போது இந்த அமைப்பையும் பார்க்க வேண்டும். அப்புறம் இன்னொரு விதி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரனுக்கு சனியின் பார்வையோ செவ்வாயின் பார்வையோ இருந்தால் தாய்மாமன் உறவு சிறக்காது. தாய்மாமனுக்கு திருமணமே இருக்காது. தாய்மாமனுக்கு வம்சவிருத்தி இருக்காது. தாய்மாமனுக்கு இரண்டு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரனை சனியோ அல்லது செவ்வாயோ பார்த்தால், அல்லது சந்திரனோடு செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் தாய்மாமனுக்கு பாதிப்பு உண்டு. இந்த வகையில் பார்த்தால் அதுக்கு பொருத்தம் போடக்கூடாது. இந்த மாதிரி ஜாதகத்தில் பல்வேறு நுணுக்கங்கள் இருக்குது. மேம்போட்டமாக ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் நல்லா இருக்குதுன்னு போட்டோம்னா இது கடைசியில் நாம் என்ன பண்ணிடுவோம், கணவன் மனைவிக்குள்ளே விரிசல் உண்டு, அது வந்து டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாம் பொருத்தம் பார்க்கும்போது இந்த உபய இலக்கணம்னு வந்தோம்னா கொஞ்சம் உஜாராக பொருத்தம் பார்க்கணும். ஏன் உஜாராக பொருத்தம் பார்க்கணும்னா அந்த உபய இலக்கணத்துக்கு குடும்பாதிபதி என்கிறவருக்கு அட்டமாதிபதி சாரம் கண்டிப்பாக வரும். அந்த அட்டமாதிபதி சாரம் வந்தால் அந்த குடும்பத்தில் கல்யாணம் முடித்தோம்னா அந்த குடும்பம் திருமண முறிவுக்கு தான் போகும். எந்த உபய இலக்கணமாக இருந்தாலும் சரி, அது மீன லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னி லக்கணமாக இருந்தாலும் சரி, தனுசு லக்கணமாக இருந்தாலும் சரி, அட்டமாதிபதி சாரம் வரக்கூடாது. அட்டமாதிபதி சாரம் வாங்கி அந்த குடும்பாதிக்கு வந்தால் அந்த குடும்பம் இருக்காது, குடும்ப உறவும் முறிவுபடும். அதனால் அந்த அட்டமாதிபதி சாரம் வாங்காமல் உள்ளதா என்பதை பார்த்து திருமணம் பொருத்த பார்க்க வேண்டும். இப்போ ஏகப்பட்ட கேஸ் பூராமே இந்த உபயில காலத்தில் அட்டமாதிபதி சாரம் வாங்கி குடும்பம் நிலைக்காத ஒரு கேஸ் தான் டைவர்ஸ் கேஸ் அதிகமாக வருது.
எந்த விதத்திலும் உபய லக்கணத்துக்கு பெரும்பாலும் எல்லா லக்கணத்துக்குமே எல்லா லக்கணத்துக்குமே குடும்பாதிபதி அட்டமாதிபதி சாரம் வரும், இல்லைன்னா கண்டாந்தர சாரம் வருது. அதில் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அந்த அட்டாதிபதி சாரமோ கண்டாந்தர சாரமோ கண்டிப்பாக குடும்பாதிபதிக்கு வரக்கூடாது. அதே மாதிரி ஏழாம் அதிபதிக்கு வரக்கூடாது. இந்த ரெண்டு அமைப்பும் பார்த்து தான் குடும்பத்தை சேர்த்தணும். அப்படி குடும்பத்தை சேர்த்தணும் சேர்த்துனீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விரிசல் வந்து திருமண முறிவுக்கு போகும். இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் மூணு பொண்ணை வச்சுருப்பாங்க, இவங்க ஒரு பையன் வச்சுருப்பான். அந்த ஒரு பையனுக்கு மூணு பெண் இருக்கிற இடத்துல திருமணம் முடிக்கக்கூடாது. ஏன்னா மூணு பொண்ணு இருக்கிறவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு விதமாக இருக்கும். ஒன்று கூட நல்லபடியாக இருக்காது. ஒன்று உறவுல திருமணம் நடந்திருக்கும், இன்னொன்று காந்தர்வ திருமணம் நடந்திருக்கும், இன்னொன்றுக்கு திருமணமே நடந்திருக்காது, இன்னொன்றுக்கு திருமணமாகி கணவன் கைவிடப்பட்டிருப்பார், இன்னொன்றுக்கு திருமணம் முடிஞ்சு வம்ச விருத்தி இருக்காது, இன்னொன்றுக்கு பூர்வீக சொத்து இருக்காது திருமணம் ஆனோடனே. இது இந்த மூணு பெண்கள் விஷயத்தில் எப்படி பார்த்தாலும் மூணு பெண்களுடைய ஒரு திருமண வாழ்க்கை அது சரிப்பட்டவர்கள் அனுபவத்திலையும் பார்த்துருக்கோம். அதனால் நீங்கள் அதை மூணு பொண்ணு இருக்கிறவங்க திருமணம் பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை. நாம் என்ன பண்ணணும், ஒத்த பையனுக்கு ஜாதகம் பா பொருத்தம் பார்க்கும்போது நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். லக்னாதிபதியை பார்க்க வேண்டும், ரெண்டாம் அதிபதி நல்லபடியாக இருக்கான்னு பார்க்கணும், ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கான்னு பார்க்கணும், ஏழாம் அதிபதி நல்லா இருக்கான்னு பார்க்கணும், ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கான்னு பார்க்கணும், பதினொன்றாம் அதிபதி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த அமைப்பெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தான் அந்த இடத்துல பொண்ணை கட்டணும். எக்காரணத்து கொண்டு நாம் ஏனா போலான்னு பொருத்த பார்த்தோம்னா இவருடைய திருமண வாழ்க்கை சரிப்பட்டு வராது. ஒரு திருமணத்தை முடித்து கொடுக்கணும் அப்படின்னோம்னா ஒத்தப்படை தான் முடிவெடுக்கும். ஒரு திருமண அமைப்புக்கு ஒத்தப்படை பாவம் தான் முடிவு செய்யும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று தான் திருமணத்தை முடிவு செய்யும். திருமணம் நன்றாக இருக்க விடால் இந்த பாவம் செயல்படணும். திருமண உறவு நல்லா இல்லைன்னா இதுக்கு பன்னெண்டாம் பாவம் பூரா ஆப்போசிட்டாக ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர் வரும். இந்த நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்தால் திருமணத்தில் திருப்தி இருக்காது. இல்லை திருமணத்தில் திருப்தி இருந்தால் பொருளாதாரத்தில் திருப்தி இருக்காது, சுகத்தில் திருப்தி இருக்காது. உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நல்லா சம்பாதிக்கிறவங்க வந்து நல்லா பெண்ணுன்னா பொருளாதாரம் சிறக்கும். அதனால் திருமணத்தை எக்காரணத்து கொண்டும் ஒற்றைப்படை பாவத்தில் ஒத்து வரதான்னு பார்க்கணும். எக்காரணத்து கொண்டும் திருமணத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ரெண்டு நாலுங்கிற பாவகம் தொடர்பு வந்தால் அந்த திருமண வாழ்க்கை பொருத்தம் போட்டோம்னா திருமண வாழ்க்கை நன்றாகவே வராது. இது என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் சந்திரனுக்கு சந்திரனோட ராகு சேர்ந்தாலும் சரி, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது ராகு சேர்ந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் அந்த அந்த ஜாதகனுடைய தகப்பனாருக்கு அந்த தாய் இரண்டாம் தாரம் தான். அதில் எக்காரணத்து கொண்டு மாற்றுக்கருத்தே கிடையாது.
இது மாதிரி ஒவ்வொன்றும் நுணுக்கமான ஜோதிட பொருத்தம் பார்க்கும்போது இந்த நுணுக்கத்தையெல்லாம் பார்க்கணும். நம்ம ஏனோ தானோன்னு பொருத்தம் பார்த்துட்டு அப்புறம் களத்தில் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் முடிவுக்கு பாதகமான முடிவுக்கு போகிறதுக்கு நாமளே வழிவகுக்கக்கூடாது. அதனால் ஜோதிட பொருத்தம் பார்க்கும்போது இந்த பாகமெல்லாம் நல்லா இருக்குதா, இந்த அதிபதியெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு தீர்மானம் பண்ணி முடிவு பண்ணி ஒரு ஜாதகத்தை பொருத்தினால் அவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும், குடும்ப வாழ்க்கையும் நன்றாக இருக்கும், எந்த விதமான பிரச்சனையும் வராது என்பதை தெரிவித்துக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பதிவினை இத்துடன் முடித்துக் கொண்டு அடுத்துடைய மீட்டை அடுத்துடைய கருத்தரங்கத்தில் எனக்கு வேறொரு பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த நிறுவனத்தாருக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை மறுபடியும் தெரிவித்துக் கொண்டே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் வடிவேலு ஐயா அவங்க திருமணத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒற்றை பாகங்கள் தான் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத ஆணித்தரமாகவும் திருத்தமாகவும் பதில் உங்களுக்கு கொடுத்தாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆனால் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விதிகளுமே அதாவது திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ணுது. ஆனால் ஐயா ஆங்கிளில் பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத ஆணித்தரமாக பார்க்க வேண்டிய கட்டாயம். இப்போ கேபி ஜோதிடத்துலேயும் திருமணத்தை பற்றி விஷயங்களை அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க, ஏபி ஆறுமுக ஐயா. அதே மாதிரி வடிவேலு ஐயா சொன்னது ஒற்றை பாகங்கள் எக்காரணத்தை கொண்டும் சப்போர்ட் பண்ணும், ஒற்றை பாகங்களை கையில் பிடிச்சிக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி நானும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒற்றை நட்சத்திரங்கள், அதாவது ஒற்றைப்படை நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுல, அதாவது ரெட்டப்படை நட்சத்திரம் ஒற்றைப்படை நட்சத்திரம்னு இருக்குது. ஒற்றைப்படை நட்சத்திரக்காரங்களுக்கு ரெட்டப்படை நட்சத்திரக்காரங்களை பொருத்தணும், ரெட்டப்படை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒற்றைப்படை நட்சத்திரத்தை பொருத்தணும். சரிங்களா? அதாவது அதே நட்சத்திர விதியில் இருக்கிறவங்கள ஒற்றைப்படை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒற்றைப்படை நட்சத்திரத்தை பொருத்துறது தவறான விஷயம். ரெட்டைப்படை நட்சத்திரக்காரங்களுக்கு ரெட்டைப்படை நட்சத்திரத்தை பொருத்துறது தவறான விஷயம். சரிங்களா? இது முத பொருத்தத்தில் முத விட அப்போல்லாம் வந்து பார்க்கும்போது ரெட்டை கல்யாணம் திருமணம் பண்ணும்போது கூட ரெட்டைப்படை வயசில் தான் கல்யாணம் பண்ணுவோம். ஆண்களுக்கு வந்து ஒத்தப்படை வயசில் கல்யாணம் பண்ணணும், பெண்களுக்கு வந்து ரெட்டைப்படை வயசில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் அந்த எதுக்கு அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், நான் அதுவே அப்படியே நட்சத்திரத்தில் கொண்டு வந்தாங்க. நட்சத்திரத்தில் கொண்டு வரப்போ ஒற்றைப்படை நட்சத்திரக்காரங்களுக்கு ரெட்டைப்படை நட்சத்திரக்காரங்களை பொருத்தணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்போது இது மாதிரி விஷயங்களை பண்ணும்போது ரெட்டைப்படை நட்சத்திரத்தில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஃபஸ்ட் நட்சத்திரம் அஸ்வினி, அது ஒற்றைப்படை நட்சத்திரம். அப்போ கேதுவான நட்சத்திரம் ஒற்றைப்படை நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் ஒற்றைப்படை நட்சத்திரம், குருவோடை நட்சத்திரம் ஒற்றைப்படை நட்சத்திரம். சரிங்களா? இது மூணு ஒற்றைப்படத்தில் இருக்கிறனால இவங்களுக்கு வந்து சனியோட நட்சத்திரக்காரங்களை பொருத்தலாம். சரிங்களா? அப்போது சனியோட நட்சத்திரம் ரெட்டப்படை நட்சத்திரம் அப்படிங்கிறது அர்த்தம். ராகு நட்சத்திரம் ரெட்டப்படை நட்சத்திரம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. சரிங்களா? அப்போ சுக்கிர நட்சத்திரமும் ரெட்டப்படை நட்சத்திரத்தில் வராங்க. அப்போ ஏன்னா பரணி அஸ்வினிக்கு அடுத்து ரெண்டாவது பரணி அப்படிங்கும்போது சுக்கிர நட்சத்திரமும் ரெட்டப்படை நட்சத்திரமாக தான் வரும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இது மாதிரி பொருத்தி பாருங்கள், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து தாராபலன் அடிப்படையிலையும் அந்த பொருத்தத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது பெண்கள் நட்சத்திரத்துக்கு தான் பொருத்தம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஆண் நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்க்கறத விட பெண் நட்சத்திரத்துக்கு தான் பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பெண் நட்சத்திரத்துக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, ஆண் நட்சத்திரத்துக்கே பொருத்தம் பொருத்தி கொடுத்து பொருத்தமான நட்சத்திரம்னு சொல்லி ஆணுக்கு ஆண் ஜாதகத்துக்கு குறித்து கொடுக்குறாங்க நிறைய பேர். ஆனால் அது ஆக்சுவலாக எது குறிக்கணும் அப்படின்னா பெண் ஜாதகத்தை தான் குறிக்கணும். ஆண் ஜாதகத்துக்கு எந்த எந்த பொண்ணை வேணாலும் திருமணம் பண்ணலாம். ஆனால் அவருக்கு பெண்ணுக்கு வந்து தாராபலன் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் ஆணுக்கு பொருத்தமாக்கணுமே தவிர ஆணுக்கு தாராபலன் பார்த்து பொருத்தமாக்க முடியாது. சரிங்களா? அந்த அடிப்படையில் ஐயா வந்து திருமண தகவல் மைய அடிப்படையில் சூப்பராக அருமையாக பேசினாங்க. அவருக்கு அகத்தியர் ஜா ஜோதிட அறக்கட்டளை சார்பாக மிக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஐயா, இப்போ கடைசியாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த விழாவை தொகுத்து ஒரு நன்றி நிறைவுரை.